ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த மாதத்துல என்னென்ன யோகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றுட்டு இருந்தார். இப்போ பத்தொன்பதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார். ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க. இப்ப ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள். அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ சுக்கிரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்துட்டீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த சுக்கிரனும் சூ செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு. என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அருமையான மாதங்க. இந்த மாதம் ராசி அதிபதி உங்க ராசிக்குள்ளே இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதற்கு அப்பவுமே குரு பார்க்குது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார் இருபத்தி ஒன்னாம் தேதி. கரெக்டா குருவும் மேல பத்தொன்பதாம் தேதி மேல போய் அங்கிருந்து உங்க ராசி அதிபதியை பார்ப்பார். விருச்சிகத்துக்கு இந்த மாசம் செழிப்பான மாசம், பணவரவை கொடுக்கக்கூடிய மாசம், பொருளாதார வளர போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறீங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. பேச்சால மனதால ரொம்ப வேதனைப்பட்டிருந்தாலும் கூட அதெல்லாமே சரியாக இருக்கிற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு ராசி அதிபதி பார்த்தா அடமானத்து நகையில திரும்பி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு நகை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குடும்பத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம். ரெண்டாம் இடம் மூணாம் இடம் நகையை சொல்லும். அப்ப இதெல்லாமே குரு பார்வையில வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. சனி ஜாதகத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாருங்க. வக்கரமாக இருந்ததுன்னா பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், சொத்து சார்ந்த விஷயம், வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயம் இதெல்லாமே சக்சஸ் பண்ணிக்கோங்க. வக்கரமாக இல்லைன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல இதெல்லாமே அமைந்து வர்றதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் ரெண்டு அஞ்சு குடையவராகி அவர் இருக்கக்கூடிய வீடு மறுபடியும் எட்டுக்கு வரார். எட்டுக்கு வந்தால் வக்கரமா இருக்கிறார். அப்ப ரெண்டு குடையவர் வக்கரமாகும் பொழுது இரண்டு மடங்கு லாபங்கள், இரண்டு மடங்கு பண வரவு, அதாவது இரண்டு வருமானங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த விருச்சிகத்துக்கு இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதிகமா அதிகமாக.
அடுத்தது சுக்கிரன் ஏழு பன்னிரெண்டாம் அதிபதி ஆனாலும் பத்தாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஏதாவது கொடுத்துட்டு இருந்தாலும் அதற்கப்புறம் அவரும் உங்க ராசிக்குள்ள வந்துடுறாரு, வந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஏழாம் வீட்டை பாக்குறாரு. அப்ப ராசிக்குள்ள சுக்கிரன் இருந்தாலே கொஞ்சம் அழகாயிருவாங்கன்னு அர்த்தம். சுக்கிரனா அழகு, சுக்கிரனா தெய்வ கடாட்சம், சுக்கிரனா மகாலட்சுமி யோகம். அப்ப விருச்சிகத்துக்குள்ள சுக்கிரன் வரும் பொழுது தெய்வ கடாட்சம், உடம்புல இருந்து வந்து நோய் விலக போகுது. தன்னுடைய சொந்த வீட்டை சுக்கிரன் பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. ஏழாம் அதிபதி வரப்போகுது. அப்ப தானா வரன் தேடி வரப்போகுது. நீங்க எதிர்பார்த்த வரன் நிச்சயமாக விருச்சிகத்துக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்குன்னு அதீத வாய்ப்புகள் உண்டு. மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கண்டிப்பா உண்டு. சும்மா ஏதாவது ஒரு இன்ப சுற்றுலாவாவது போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சின்ன டிராவலிங்காவது நண்பர்களோடயோ தோழிகளோடயோ போறதுக்கான வாய்ப்புகளும் விருச்சிகத்துக்கு அதிகமா உண்டு இந்த மாசம். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னாலும் அவர் இருக்கக்கூடிய வீடு பன்னிரெண்டாம் வீடு தான், பதினொன்றாம் அதிபதியாகி அவர் இருபதாம் தேதிக்குள்ள உங்க ராசிக்குள்ளே வர்றாரு. அப்ப ராசிக்குள்ள நாலு கிரகம் வருது, கூட்டு கிரகங்கள். வர கிரகங்கள் யாருன்னு பார்க்கணும். அப்ப எட்டு கூட இவரும் பதினொன்றாம் அதிபதி, எட்டுன்னா விபரீத ராஜயோகம், திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. மறைமுக பணம், நிறைய விஷயங்கள். எட்டாம் இடங்கிறது நம்ம வந்து ஆயில் ஸ்தானம், கண்டம் இப்படிலாம் நிறைய எடுத்துக்கிட்டாலும் கூட திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பிளாக் மணி இதெல்லாம் எட்டாம் இடம் தான். அது எல்லாமே அதை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பண வரவு நிச்சயமா உண்டு. அது லாபஸ்தானாதிபதி அவரே ஆகிறதுனால லாபம் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல கொட்டிக்கு வரப்போகுது, கொட்டி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி நீங்க செஞ்ச தொழிலுக்கோ உங்களுடைய முயற்சிக்கோ நீங்க ஏற்பட்ட காயத்திற்கோ நல்ல மருந்தாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. எல்லா கிரகங்களும் ராசிக்குள்ள வந்துருச்சு. ராசிக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் அது கண்டிப்பா நடக்கும்னு அர்த்தம். எப்படி அது ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அது நல்ல நல்ல கிரகங்கள், பதினொன்றாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஹ் சூரியன் வந்து உங்க ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி, அவரும் வந்து உங்க ராசிக்கு வரும்போது தொழில் வளரப்போகுது. இந்த மாசமும் தொழில் சூப்பரா இருக்கும். சொந்த தொழில் பண்ணவர்களுக்கெல்லாம் மிக யோகம், மிக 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 அதிர்ஷ்டம். புதுசா தொழில் தொடங்கலான்னு ஒரு சிந்தனைகள் வரும், புதிய தொழில் தொடங்குவீங்க. சூரியன் ராசிக்குள்ள வந்தாலே தொழில் தொடங்குற எண்ணம் நிறைய வந்துடும். ஒரு மதிப்பு வரும், ஒரு மரியாதை வரும், ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அந்த இடத்துல கெட்ட பேர் வந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அப்ப விருச்சிகத்துக்கு இந்த மாதம் யோகமான மாதமே நூத்துக்கு இருநூறு சதவீதம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.